கோவை தொண்டாமுத்தூர் சுற்றுவட்டார பகுதிகளில் பயிர்களை சேதப்படுத்தி வரும் ரோலக்ஸ் காட்டு யானையை பிடிக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. மயக்க ஊசி செலுத்திய நிலையில் மாயமான காட்டு யானையை வனத்துறையினர் தீவிரமாக தேடி வருகின்றனர். மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் கார்த்திக் வழங்க கேட்கலாம். வணக்கம் கார்த்திக், தற்போது யானையை தேடும் பணி என்பது எந்த அளவில் முடுக்கிவிடப்பட்டிருக்கிறது? கள தகவல்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
தொண்டாமுத்தூர் அடுத்த நரசிபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த ஒரு மாதமாக ஒற்றை காட்டு யானை, அதாவது வந்து ரோலக்ஸ் என்று அழைக்கப்படக்கூடிய ஒற்றை காட்டு யானை விவசாய நிலங்களை வந்து சேதப்படுத்துவது மற்றும் விளைபொருட்களை சேதப்படுத்துவதாக விவசாயிகள் தொடர் குற்றச்சாட்டுகள் வைத்திருந்தனர். இது தொடர்பாக மாவட்ட நிர்வாகம் வனத்துறையினர் இணைந்து கும்கி யானை உதவியுடன் அந்த ரோலக்ஸ் என்று அழைக்கக்கூடிய ஒற்றை காட்டு யானையை மயக்க ஊசி செலுத்தி பிடித்து அடர் வனப்பகுதி விடுவதற்கான பணிகள் கடந்த பத்து நாட்களாக நடைபெற்று வந்தது. இந்த சூழலில் நேற்று வந்து ஒரு பத்து முப்பது மணி அளவுக்கு வனத்தை வனத்தை விட்டு வெளியே வந்த அந்த ஒற்றை காட்டு யானைக்கு வந்து மயக்க ஊசி செலுத்தியதாகவும், மயக்க ஊசி செலுத்திய உடனே அந்த யானை வந்து வனத்தை நோக்கி தப்பி ஓடியதால் அந்த யானையை தற்போது காலை வரைக்கும் வந்து வனத்துறையினர் தேடி வந்தனர். இருந்திலும் வந்து யானையை வந்து கண்டுபிடிக்காத சூழல்ல இன்னும் இரண்டு நாட்கள் வந்து தொடர்ந்து அந்த யானையை கண்காணித்து சரியாக சமதள பகுதிக்கு வந்த பிறகு அந்த யானைக்கு மயக்க ஊசி செலுத்தி கும்கி உதவியுடன் அந்த யானையை பிடித்து அடர் வனப்பகுதி கொண்டு செல்வதற்கான பணிகள் மேற்கொள்ளப்படும் என வனத்துறை தரப்புல தகவல் கொடுத்திருக்காங்க. விவசாயிகள் தொடர்ந்து வந்து பத்து நாட்களாக யானையை பிடிப்பதாக சொல்கிறார்கள், ஆனால் இன்னும் பிடிக்கவில்லை. உடனடியாக இங்கிருந்து பிடித்து அந்த யானையை வந்து அடர் வனப்பகுதி கொண்டு போக வேண்டும் என்ற கோரிக்கையை விடுத்து வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி கார்த்திக்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை ஆறு மணிக்கு காண தவறாதீர்கள்.